வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். காணும் பொங்கலை முன்னிட்டு புதுச்சேரியில் குவிந்த சுற்றுலா பயணிகள். தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது உருவ சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலில் ஆண்டாள் திருக்கல்யாணம், திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். காணும் பொங்கலை முன்னிட்டு புதுச்சேரியில் சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் நிரம்பி வழிந்தது. காணும் பொங்கலை கொண்டாடுவதற்காக புதுச்சேரி ஒட்டியுள்ள விழுப்புரம், திண்டிவனம், மரக்காணம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் ஆயிரக்கணக்கானோர் சுற்றுலா தலங்களில் குடும்பத்துடன் கூடி உற்சாகத்துடன் காணும் பொங்கலை கொண்டாடினர். பாதுகாப்பு கருதி பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை கடலில் யாரும் இறங்கவும் குளிக்கவும் போலீசார் அனுமதிக்கவில்லை. இதன் காரணமாக பாறைகள் மீது அமர்ந்து கடலை ரசித்து செல்ஃபி எடுத்துக்கொண்டனர். மேலும் லைஃப் கார்டுகள் மற்றும் போலீசார் கடற்கரையில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். கடற்கரை சாலை, பாரதி பூங்கா, தாவரவியல் பூங்கா, சுண்ணாம்பாறு படகு குழாம் உள்ளிட்ட அனைத்து சுற்றுலா தலங்களிலும் பொதுமக்களின் கூட்டம் அலைமோதியது.
அவனே கொடுத்தான். யாரு? எங்கள் கடலூர் ரிப்போர்ட்டர் கொடுத்தான். அவருக்கு வருமா? நீங்கள் கடலூர்.
முன்னாள் தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி அரசு சார்பில் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் சாய் சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரு, ஆறுமுகம் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
பா குறுக்கில் யாரும் போகாதீங்கப்பா.
முத்தியால்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவரர் ஆலயத்தில் ஆண்டாள் திருக்கல்யாணம் நடைபெற்றது. மார்கழி மாத நிறைவையொட்டி பெருமாள் கோவில்களில் ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்று வருகின்றது. மார்கழி மாதம் முழுவதும் ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரங்களை பெருமாள் கோவில்களில் பக்தர்கள் பாடி இறைவனை வணங்கிய நிலையில் மார்கழி மாத நிறைவையொட்டி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலில் ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. யாகம் வளர்த்து பாராயணம் பாடி வேத மந்திரங்கள் ஓதி பெருமாள் ஆண்டாளுக்கு மாங்கல்யம் அணிவித்த நிகழ்வில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் மஞ்சள் கயிறு உள்ளிட்ட மாங்கல்ய பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. முன்னாள் தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆரின் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது உருவ சிலைக்கு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள அவரது சிலைக்கு அமமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கலந்து கொண்டு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுகவின் மக்கள் விரோத ஆட்சியை அகற்ற அம்மாவின் தொண்டர்கள் ஓர் அணியில் திரள வேண்டும் என்றவர், தமிழ்நாட்டு மக்களை ஓரம் கட்டிவிட்டு குடும்ப ஆட்சி நடத்தி வரும் திமுக அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டின் போது அந்த குடும்பத்தில் உள்ள நிதியெல்லாம் ஒன்று சேர்ந்து மாவட்ட ஆட்சியரை ஓரம் கட்டி அவமானப்படுத்தியுள்ளதாகவும், தமிழகத்தில் சினிமா துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளையும் இந்த குடும்ப ஆட்சி ஆக்டோபஸ் போல அபகரித்து ஆதிக்கம் செலுத்தி வருவதாகவும் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஆளும் கட்சியின் அராஜகம், அதிகார துஷ்பிரயோகத்தால் நடைபெறும் என்பதால் அதனை புறக்கணித்துள்ளதாகவும், இந்த தேர்தல் ஒன்றும் தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றப் போவதில்லை எனவும், இந்த தேர்தலை எடப்பாடி பழனிசாமி புறக்கணிக்க காரணம் என்ன என கேள்வி எழுப்பிய அவர், அவர் திமுகவின் பி டீமாக செயல்படுவதாகவும், வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி காணாமல் போய்விடுவார் என்றும் தெரிவித்தார். பொங்கலை முன்னிட்டு நியூ ஸ்டார் விளையாட்டு மன்றம் சார்பாக விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நியூ ஸ்டார் விளையாட்டு மற்றும் சமூக சேவை இளைஞர் நற்பணி மன்றம் ஊர் இளைஞர்கள் நடத்திய 16ஆம் ஆண்டு உரியடித்தல், சறுக்கு மரம் ஏறுதல், கோல போட்டிகள் துலுக்கானத்தம்மன் நகரில் உள்ள திடலில் சிறப்பாக நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு தொழிலதிபர்கள் சுரேஷ்குமார், சந்திரன் ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் பலரும் இப்போட்டியில் கலந்து கொண்டனர். அனைத்து போட்டிக்கான ஏற்பாடுகளை ப்ளூ மெட்டல்ஸ் உரிமையாளர் அண்ணாதுரை சிறப்பாக செய்திருந்தார். வானூர் திருச்சிற்றம்பலம் பகுதியில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது உருவ சிலைக்கு சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மறைந்த தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள திருச்சிற்றம்பலம் பேருந்து நிலையம் அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு வானூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் பள்ளி புதுப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வீரப்ப சுவாமி ஆலயத்தில் குலதெய்வ வழிபாடு நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே உள்ள பள்ளி புதுப்பட்டு கிராமத்தில் தை மாத பிறப்பை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ வீரப்பன் கோவிலில் குலதெய்வ வழிபாட்டில் கிராம மக்கள் ஈடுபட்டனர். முன்னதாக தை மாத பிறப்பையொட்டி வீரப்ப சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பாரம்பரிய உடையணிந்து வீரப்ப சுவாமிக்கு பொங்கல் வைத்து வழிபட்டனர்.
அரியாங்குப்பம் APJ Abdul Kalam இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அருந்ததி படம் கிராமத்தில் இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து APJ Abdul Kalam இளைஞர் மன்றத்தை தொடங்கி 3 ஆண்டுகளாக அப்பகுதி மக்களுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி பரிசுகளை வழங்கி வருகின்றனர். தமிழர்களின் பொங்கல் விழாவை சிறப்பிக்கும் வகையில் அப்பகுதியில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற அப்பகுதி மக்களுக்கு பரிசுகளை வழங்கினார். போட்டிகளில் வெற்றி பெற்ற அப்பகுதி மக்களுக்கு முதல் பரிசினை வழங்கினார். இரண்டாம் பரிசினை திமுக பிரமுகர் சிவசங்கரன் வழங்கினார். மூன்றாம் பரிசினை அப்பகுதி பிரமுகர் ஆனந்த பாஸ்கரன் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை APJ Abdul Kalam நற்பணி மன்ற இளைஞர்கள் சிறப்பாக நடத்தி அப்பகுதி மக்களின் நன்மதிப்பை பெற்றனர். பாகூர் அடுத்துள்ள கீழ்பரிக்கல்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள பூண்டியம்மன் ஆலயத்தில் 108 பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பாகூர் அடுத்துள்ள கீழ்பரிக்கல்பட்டு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற பூண்டியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் தை மாதம் முதல் வெள்ளிக்கிழமையொட்டி பூண்டியம்மனுக்கு 108 பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக விரதமிருந்து வந்த பெண்கள் கீழ்பரிக்கல்பட்டு மாரியம்மன் கோவிலில் இருந்து பால்குடங்களை தலையில் சுமந்து ஊர்வலமாக சென்று பூண்டியம்மன் கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து காலை 11 மணி அளவில் அம்மனுக்கு 108 பால்குட அபிஷேகம் செய்யப்பட்டு 12 மணி அளவில் மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அறங்காவலர் குழு சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினர் மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர்.
யார் வந்து வாங்கி பாக்குற மாதிரி பாத்துங்க.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் பிறந்தநாளை முன்னிட்டு நெல்லித்தோப்பு அதிமுக சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதிமுக நிறுவனரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாளை ஒட்டி பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் புதுச்சேரியில் நெல்லித்தோப்பு அதிமுக சார்பில் சாரம் மார்க்கெட் லெனின் வீதி சந்திப்பில் காலையில் வெண்பொங்கல் வடை அன்னதானமாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து அதே இடத்தில் மதியம் சிக்கன் பிரியாணியும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார் தலைமை தாங்கி அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நெல்லித்தோப்பு அதிமுக கழக செயலாளர் டாக்டர் கணேஷ் முன்னிலை வகித்தார்.
ஓய்வு பெற்ற டிஎஸ்பி ரத்னவேல், மாநில வர்த்தக அணி தலைவர் எம்ஜிஆர் என்கின்ற சிவஞானம், உழவர்கரை நகர கழக பொருளாளர் மற்றும் அன்பாலயா மேல்நிலைப்பள்ளி செயலாளர் உதயா, மாநில பொதுக்குழு உறுப்பினர் என்எஸ்கே என்கின்ற கிருஷ்ணசாமி, தொகுதி துணை செயலாளர் ஆர்ஜிஎம் சண்முகம், தொகுதி அவைத்தலைவர் சங்கர் உடையார், தொகுதி பொருளாளர் புகழ் என்ற ராமலிங்கம், தியாகராஜன், ஹரிச்சந்திரன், ஆஞ்சி என்கின்ற குப்புசாமி, பொதுக்குழு உறுப்பினர் ஜெயந்தி, வார்டு செயலாளர் பெரியார் நகர் முரளி, சக்தி நகர் வார்டு சங்கர், சந்தானலட்சுமி, லவி தமிழ்வாணி, தனலட்சுமி, இரின் கண்ணன், செந்தாமரை கண்ணன், குயில்குமார், பெரியார் நகர் துளசி உட்பட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். திருபுவனை தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் மகளிர் அணி சார்பில் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் அறிவுறுத்தலின்படி கழக பொதுச் செயலாளர் ஆனந்தின் சொல்லுக்கிணங்க மாநில செயலாளர் சரவணன் வழிகாட்டியின்படி புதுச்சேரி மாநில திருபுவனை தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் திருவண்டார்கோவில் பகுதியில் மகளிர் அணி நிர்வாகி கிருத்திகா ராஜசேகர் ஏற்பாட்டில் பொங்கல் தினத்தை முன்னிட்டு கோல போட்டிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற 112 பேருக்கு சுமார் 10,000 ரூபாய் மதிப்புள்ள பரிசளிப்பு நிகழ்ச்சியில் தொகுதி இளைஞர் அணி தலைவர் RK ராஜா முன்னிலையில் மகளிர் அணி நிர்வாகி கிருத்திகா ராஜசேகர் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் கிளை நிர்வாகிகள் அசோக், பூவரசன், அபிமன்னன், சத்யசீலன், ஷாஜகான், சரவணன், மாதவன், சாந்தராஜ், ஆகாஷ், கிருஷ்ணன், தாஸ், சிவா, ராஜசேகர், சேவாக், ராஜசேகர், சக்திவேணி, அஞ்சல, செவ்வந்தி, கீதா, லதா, ஏழைமுத்து, சத்யா, பாபா, லட்சுமி, லலிதா, லலிதா கோமதி, தொகுதி நிர்வாகிகள் மற்றும் குழந்தைகள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநகர எம்ஜிஆர் பேரவை சார்பில் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநகர எம்ஜிஆர் பேரவை சார்பில் எம்ஜிஆரின் சிலைக்கு தலைவர் சுப்பிரமணியன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதன் பிறகு அன்னதானமும் இலவச சேலையும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் செயலாளர் ரத்னகுமார், பொருளாளர் ரங்கநாதன், குழு செயலாளர் சாம்ராஜ், துணைத் தலைவர் ஜெயராம் மற்றும் பரமேஸ்வரி, பாஸ்கர், ரமேஷ், தரணி தேவி, தமிழரசி, மகிழாமணி, பூக்கடை ராஜா, சோமசுந்தரம், தாசில்தார் பிரபாகர், ராஜசேகர், கண்ணையன், தண்டபாணி, சவுந்தரராஜன், சின்னசாமி, சோம சுந்தரம், சந்திரசேகர், சாந்தா சீலன், கோதண்டபாணி, சிவகுமார், ஜெயா மற்றும் திரளான எம்ஜிஆர் பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 7450 ரூபாய், ஒரு பவன் 59,600 ரூபாய்.
வெள்ளி 10 கிராம் 1010 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். காணும் பொங்கலை முன்னிட்டு புதுச்சேரியில் குவிந்த சுற்றுலா பயணிகள். தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது உருவ சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலில் ஆண்டாள் திருக்கல்யாணம், திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.